Hi friends, Mahanadhi serial next ப்ரொமோவில் எதனால் விஜய் ஜாகிங் வரல அப்படின்னு சொல்லி குமரன் போயிட்டு கேட்கும்போது அவர் காவேரி ரொம்ப மோசமாக நடந்துக்கிறாங்க, எதையுமே பிடி கொடுத்து பேச மாட்றாங்க அப்படின்னும் ரொம்ப வருத்தப்பட்டு கண் கலங்குறாரு. என்ன நடந்தாலும் ஜாகிங் போகிறது மிஸ் ஆகாதுன்னு சொல்வீங்க, அதுவே மிஸ் ஆயிருக்குன்னா விஷயம் கொஞ்சம் சீரியஸ்னு எனக்கு புரியுது அப்படின்னு பேசிக்கிட்டே இருக்காங்க. கரெக்டாக வந்து பசுபதி ரொம்ப ஜாலியாக வராரு. ராகினி ராகினின்னு கூப்பிடுறாரு. உள்ளே வாங்க அப்படின்னு மரியாதைக்கு நம்ம விஜய் வந்து உள்ளே கூப்பிடுறாரு. ரொம்ப நன்றி தம்பி அப்படின்ட்டு குமரன் கிட்ட சொல்லி போய் சாரதா என் தங்கச்சியை கூட்டிகிட்டு வா அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்கு அப்படின்ட்டு சொன்னதை செய் அப்படின்றாங்க. சரி என்னதான் பார்ப்போமே அப்படின்னு விஜய் சைகை பண்ணதும் போய் கூட்டிகிட்டு வராரு குமரனுமே. இப்போது சாரதா தாத்தா அப்படின்னு எல்லாருமே இருக்காங்க. அப்போ தான் நீ அன்னைக்கு சொன்னலம்மா கான்ட்ராக்ட்னு சொன்னதும் காவேரியோட முகம் மாறிடுச்சுன்னு, அதுக்கு காரணம் என்னன்னு நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்றாங்க. என்னப்பா அப்படின்னு கேட்கவும் அவங்க ரெண்டு பேரும் கான்ட்ராக்ட் மேரேஜ் பண்ணியிருக்காங்க அதனால தான் அப்படின்னு சொல்லவும் அவள் பயந்துருக்கா. ஏன்னா விஜய் மேலே லவ் வந்துருச்சுல்ல அப்படின்லாம் சொல்லி பயங்கரமாக கலாய்ச்சிக்கிட்டு இருக்காங்க. எல்லாருக்கும் ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது. இதை வந்து எப்படி சால்வ் பண்ணுறதுன்னு விஜய் யோசிக்கிறாரு. நேராக குங்குமம் எடுத்துகிட்டு வந்து காவேரியோட நெத்தியில் வச்சு நாங்கள் கணவன் மனைவியாக வாழ ஆரம்பிச்சிட்டோம், இனி இவ தான் என்னோட ஒய்ஃப்னும் எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பட் ராகினி முகத்தில் கறி. இதுக்கப்புறம் என்னங்கிறத வெயிட் பண்ணி.